மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஏன் எதற்காக அதிகமாக கோபம் வருகிறது? எப்படி கோபம் வருது? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஒவ்வொரு ரூபத்தில் கோபம் வரலாம். ஒரு சிலருக்கு நான் பணிபுரியும் அலுவலகத்தில் நான் கூறுவதை யாரும் கேட்பதில்லை, நான் ஒன்று சொன்னால் அவர்கள் ஒன்று செய்கிறார்கள், இதனால் தான் கோபம் உடனே வருது அப்படிங்கிறாங்க. மற்றொருத்தர் சொல்கிறாரு, யாராவது என்ன தவறாக சொல்லிட்டா எனக்கு உடனே கோபம் வந்துடுங்க. இன்னொருத்தர் சொல்கிறாரு, நான் செய்யாததை செய்த மாதிரி சொல்லிட்டாங்க, அதனால தாங்க எனக்கு கோபம் வருது அப்படிங்கிறாங்க. இதுக்கு மேலே இன்னொருத்தர் சொல்கிறாரு, சொன்னதை திரும்ப திரும்ப சொன்னால் எனக்கு கோபம் வருமா என்னங்க, அதாங்க எனக்கு கோபம் வந்துச்சு, சட்டுன்னு அடிச்சு போட்டேன் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் சரிதான், நான் நினச்சது கிடைக்கலன்னா அப்போ வரும் பாருங்க எனக்கு ஒரு கோபம், பாப்பாப்பா இதை என்னால் தாங்க முடியாதுங்க. இப்படி ஒவ்வொருவரும் தங்களுக்கு எப்படி கோபம் வருதுன்னு சொல்லிட்டாங்க. இப்படி அடுத்தவர்கள் ஏதாவது செய்தால் நம்மர்களுக்கு ஏன் இப்படி கோபம் ஏற்படுமா? இது உண்மையா? அதுவும் சரிதான். நீங்களே ஏதாவது நம்ம தவறு செய்தால் உங்கள் மீது நீங்கள் எப்படி கோபப்படுவீர்கள் என்றதற்கு, அது எப்படிங்க நம்ம மேலே எப்படிங்க நம்மளே கோவப்படுறது? அப்படி அப்படின்னா கோபம்னா என்னங்க? கோபம் என்பது அடுத்தவர்கள் செய்யும் சிறு சிறு பிழைகளுக்கு நமக்கு நாமே கொடுத்து கொள்ளும் சின்ன சின்ன பனிஷ்மெண்ட்டுக்கு பேர் தாங்க கோபம். அது மட்டும் இல்லை, நாம் நம் கோபத்தை குறைக்க அடுத்தவர்களிடம் இதே கோபத்துடன் செயல் செயல்பட்டால் என்னென்ன விளைவுகளாக ஏற்படுங்க? நாம் மற்றவர் மீது அதிகமாக கோபத்துடன் செயல்பட்டால் அந்த நட்பும் நசுங்கிவிடும், உறவும் அறுந்து போகும், மேலும் நமது உரிமையும் ஊஞ்சலாடும். நமக்கு நாமே கொடுத்து கொள்ளும் அப்படி என்னங்க தண்டனை? சவுக்கெடுத்து சுழீர் சுழீர்னு நம்மளை அடித்து கொண்டால் மட்டும் அதற்கு பேர் என்னங்க? அதற்கு பேர் தண்டனை இல்லைங்க. கோபம் ஏற்படுவதால் பதட்டம், டென்ஷன் தாங்க உருவாகுது. இதனால் நமது உடல் மனம் இரண்டும் கண்டிப்பாக பாதிக்கப்படும். மேலும் நரம்பு தளர்ச்சி, இரத்த அழுத்தம், மன உளைச்சல், நடுக்கந்தாங்க மேற்கொண்டு உண்டாயிருது. இதை தடுக்க டாக்டரிடம் சென்று மாத்திரை மருந்து சாப்பிடுகிறோம். இதே நிலை நீடித்தால் நாம் ஒரு மனநோயாளி போல கண்டிப்பாக ஆகிடுவோம். இது பொய் அல்ல, இது உண்மைங்க. அப்போ நாம் கோபம் வராமல் இருக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்? அடுத்தவங்களை எப்பயுமே குறை சொல்லாதீங்க, எதையும் அடுத்தவர்களிடம் எதிர்பார்க்காதீங்க. அவங்க உங்கள் மேலே கோவப்பட்டால் முதல்ல நீங்கள் சாரின்னு மன்னிப்பு கேளுங்க, ஈகோ பார்க்காதீங்க.
நீங்கள் கோபப்படுகிற மாதிரி அடுத்தவங்க நடந்து கொள்கிறார்கள் என்று வைத்துக்கொள்வோமே. முதல்ல ப்ளீஸ் என்னை கொஞ்சம் யோசிக்க விடுங்க. அமைதியாயிடுங்க. யார் மேலே தவறுன்னு சிந்தியுங்க. கொஞ்ச நேரத்தில் எல்லாம் சரியாயிடும். அப்படி இல்லைன்னா அந்த இடத்த விட்டு கொஞ்சம் நகர்ந்து போயிருங்க. நீங்கள் தனியாக உட்காந்து அடிக்கடி யோசிங்க. அடிக்கடி யாரிடம் அதிகமாக கோவப்படுறீங்க அவர்களிடம் மனவிட்டு சந்தோஷமாக சிரித்து பேசுங்கள். அடுத்தவர்களே தவறு செய்திருந்தால் கூட நீங்கள் நல்லது பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் தூங்கச் செல்லும் முன் இன்றைக்கு என்ன சாதிச்சோம்னு யோசிச்சுட்டு தூங்குங்க. அடுத்தவர்களுக்கு நல்லது பண்ணாட்டியும் கோபங்கிற கொடிய நோயை பரப்பாமல் இருந்தாலே நீங்கள் அவங்களுக்கு நல்லது செஞ்ச மாதிரி தாங்க. அதாவது தூக்கு மாட்டி சூசைடு செய்து கொள்பவன் கூட ஒரு செகண்ட் யோசிச்சானா தனது முடிவை மாற்றிக்கொள்வான். நமக்கோ ஆறு அறிவை ஆண்டவன் கொடுத்துள்ளான். இதில் ஆறாவது அறிவை அப்பப்போ யோசிக்கிறதுனால யூஸ் பண்ணுங்க. கோபமே வரவே வராது. நாமெல்லாம் சாதிக்க பிறந்தவர்கள். நமது சாதனை என்னன்னு தெரியுமாங்க? நம்ம எப்போவுமே கோவப்படாமல் இருப்பது மிகப்பெரிய ஒரு மாபெரும் சாதனை. கண்டிப்பாக செய்வோம் வாங்க. This video sponsored by BuyMote Shopping App. BuyMote E-Shopping Application is one of the online shopping app.